வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு சூப்பரான செய்தி ஒன்று வாங்க என்னன்னு பார்க்கலாம். ஹரி மற்றும் விஷால் கூட்டணியில் உருவான ரத்னம் படம் திரையரங்குகளில் ஓடிக்கொண்டிருக்கிறது. தொடர்ந்து ஏமாற்றத்தை சந்தித்து வரும் விஷால் ரத்னம் படத்தின் மூலம் கம்பேக் கொடுப்பார் என எதிர்பார்க்கப்பட்டது. அந்த வகையில ரத்னம் படம் திரையரங்குகளில் வெளியான நிலையில் ரசிகர்கள் எதிர்பார்த்த வரவேற்பு கொடுத்துள்ளனர். ஹரியும் தனது சாயலில் பக்கம் ஆக்ஷன் கமர்ஷியல் படமாக ரத்னம் படத்தை கொடுத்திருந்தார். அதுவும் சண்டை காட்சிகளில் திரையரங்குகளில் கைதட்டல் ஒலித்தது. ஆனால் ரத்னம் பட ப்ரமோஷன் போதே கட்ட பஞ்சாயத்து நடப்பதாக விஷால் கூறியது சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. அதன்படி சில தியேட்டர்களில் ரத்னம் படம் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில கடந்த வெள்ளிக்கிழமை ரத்னம் படம் இரண்டு புள்ளி ஐம்பது கோடி வசூல் செய்தது. சனிக்கிழமை மிகுந்த சறுக்கலை சந்தித்தது. அதாவது அறுபதிலிருந்து எழுபது லட்சம் வரையில் தான் வசூல் செய்தது. ஞாயிற்றுக்கிழமை எப்படியும் வசூலை அள்ளிவிடலாம் என்று விஷால் கணக்கு போட்டிருந்தார். ஆனால் நேற்றைய தினம் வெறும் இரண்டு கோடி மட்டுமே வசூல் செய்தது. ஆகையால் ரத்னம் படக்குழு வருத்தத்தில் உள்ளது. எப்படியும் நூறு கோடி கலெக்ஷனை அள்ளும் என்ற நம்பிக்கையில் இருந்த நிலையில் தற்போது வரை ஆறு கோடி வரையும் மட்டுமே வசூல் செய்திருக்கிறது. அதுவும் அடுத்த வாரம் பெரிய பட்ஜெட் படங்கள் வெளியானால் ரத்னம் படம் இருக்கிற இடம் தெரியாமல் போய்விடும். ஆனால் இதெல்லாம் தெரியாமல் விஷால் இப்போது தனது சம்பளத்தை உயர்த்தி கொண்டிருக்கிறாராம். சரி, இது பற்றிய உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.